பத்து நாளைக்கு ஒரு முறையோ வாரத்திற்கு ஒரு முறையோ குளத்தூருக்கு நான் வந்துடுறேன் குளத்தூருக்கு வந்தாலே ஒரு புது எனர்ஜி எனக்கு ஏற்படுது எனக்காக குளத்தூரை பாதுகா பாதுகாக்கக்கூடியவராக முன்மாதிரி தொகுதியாக மாத்திக்கிட்டு இருக்கிறோம் எனக்கு ஏதோ ஒரு சுயநலம் நினைச்சிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதிகளிலும் என்னுடைய தொகுதி தான் அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி கூட்டணி கட்சியா இருந்தாலும் சரி தோழமை கட்சியா இருந்தாலும் சரி எல்லா தொகுதிகளையும் ஒரே கண்ணோட்டத்தோடு தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அந்த அடிப்படையில் தான் இந்த குளத்தூர் தொகுதியில் புதிய வட்டாட்சியர் அலுவலகம் புதிய காவல்துறை ஆணையர் அலுவலகம் புதிய காவல் நிலையம் புதிய தீயணைப்பு நிலையம் புதிய சாரப்பதிவாளர் அலுவலகம் ஆகியவை விரைவில் அமையவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் இதுவும் கொளத்த தொகுதிக்கு மட்டும் இல்லை தமிழ்நாட்டோட பல தொகுதிகளுக்கு இது வர இருக்கு ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் தங்களுடைய தொகுதிக்கு தேவையான பத்து திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நான் சட்டமன்றத்தில் அறிவித்தேன் அது ஆளுங்க கட்சி மட்டும் இல்ல எதிர்க்கட்சி மட்டும் எல்லா கட்சியும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அவசரமா உங்க தொகுதிக்கு முதற்கட்டமா ஒரு பத்து திட்டங்களை தாங்க அந்த பத்து திட்டங்களை எதை உடனடியாக நிறைவேற்ற முடியுமோ அதை இந்த ஆண்டிற்குள் நிறைவேற்றி தருகிறோம் என்று சொல்லி அதை அறிவித்து அதை எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் வழங்கி அந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இது இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கிடையாது நம்முடைய மட்டும்தான் நம்ம கழக ஆட்சியில் தான் நம்முடைய திராவிட மாநில ஆட்சியில் தான் எந்த விருத்து வெறுப்பின்றி எதிர்கட்சியின தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய தொகுதிகளுக்கும் முக்கியத்துவம் தந்து திட்டங்களை எல்லாம் நாம் வரிசைப்படுத்தி முறைப்படுத்தி நிறைவுபடுத்தி செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நீங்க மறந்திருக்க மாட்டீங்க சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு ஆட்சி பொறுப்பேற்ற நேரத்தில் அந்த வெற்றிய நம்முடைய தலைவருடைய நினைவிடத்தில் போய் நான் மாலை வச்சு மரியாதை செய்து அப்பொழுது பத்திரிகை நிர்வாக இடத்துல கேட்ட கேள்விக்கு பதிலளித்துக் கொண்டிருந்த போது இடையில ஒரு கேள்வி அந்த கேள்விக்கு நான் பதில் சொன்னேன் இந்த ஆட்சி ஏதோ எங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்காக மட்டும் இல்லை ஓட்டு போட தவறியவர்களுக்கும் சேர்த்து அதாவது ஓட்டு போட்டவங்க மகிழ்ச்சி அடைகணும் ஓட்டு போடாதவங்க ஐயோ இப்படிப்பட்ட ஆட்சிக்கு போடாமல் விட்டுட்டுமேனு வருத்தப்படக்கூடிய அளவு இருக்கு எங்க ஆட்சி இருக்கும் அப்படின்னு நான் அன்னைக்கே சொன்னேன் அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு பல்வேறு திட்டங்கள் அதை குறிப்பா நம்முடைய பெருமதிப்பிற்குரிய பிரணம்பல் அடிகளார் அவர்கள் கூட வந்த வந்தவர் உடனே சொன்னார் இது வரைக்கும் அறநிலையத்துறையில இப்படி ஒரு அமைச்சர் இருந்து பணியாற்றியதை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொன்னார் அந்த அளவிற்கு தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அவருடைய அமைச்சராக இருக்கக்கூடிய பாபா அவருடைய துணைக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாரும் ஒன்னும் சேர்ந்து ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அதையெல்லாம் இப்ப பட்டியல் போட்டால் நேரம் காணாது இந்த நிகழ்ச்சி முழுவதும் தான் பேசிக்கிட்டு இருக்கணும் இன்னும் பல நிகழ்ச்சிகளுக்கு நான் போய வேண்டியிருக்கேன் அதனால சில ஹைலைட்டான சில திட்டங்களை தலைப்பு செய்திகளாக மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன் இது வரைக்கும் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட கோயில்களில் உடம்புழுக்கு நடத்தி இருக்கக்கூடிய ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான கோவில் சொத்துக்களை மீட்டிருப்போம் கோயில்கள் சார்பில் பத்து கல்லூரிகளை உருவாக்கி மயிலை கபாலேஸ்வரர் கல்லூரி என்பது மகிழ்ச்சியோடு தெரிவிச்சு இறை பணியோடு சேர்த்து கல்வி பணியையும் அறநிலத்துறை செய்கிறது அறநிலத்துறையை மட்டுமல்லாமல் இது அறிவு துறையாகவும் செயல்பட்டு இந்த நிகழ்ச்சியில எழுநூத்தி நாற்பத்தி எட்டு மாணவ மாணவருக்கு கல்வி கட்டணமும் கல்விக்கு தேவையான கருவிகளையும் வழங்கியிருக்கும் உங்களுக்கு மட்டும் இல்ல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் இரண்டாம் நாள் இந்த கல்லூரியை திறந்து வச்சதுலிருந்து கடந்த மூணு வருஷத்துல ஆயிரத்தி நானூற்றி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு இதேபோல் கல்வி கட்டணம் மற்றும் கருவிகளை வழங்கி சாதி மதம் பொருளாதாரம் சமுதாய சூழல் இது எதுவுமே ஒருத்தருடைய கல்விக்கு தடையாக இருக்கக்கூடாது இதுதான் என்னுடைய எண்ணம் கல்விதான் உங்ககிட்ட இருந்து யாரும் திருட முடியாத சொத்து இதுதான் தொடர்ந்து நான் மாணவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் படிப்பு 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 இது மட்டும்தான் கவனத்தில் இருக்கணும் அதற்காக தான் என்னத்த திட்டங்களை நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது முக்கியமா அரசு பள்ளியில் படிச்சு கல்விக்கு வரக்கூடிய மாணவியருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமைப்பன் திட்டம் அந்த திட்டத்தின் கீழே ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் மாணவிகள் பயன்பெற்று இருக்காங்க இதுவரைக்கும் அடுத்து இதே மாதிரி மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய தமிழ் புதவுடன் திட்டம் அது வருது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோவையில் நான் நான் போய் தொடங்கி வைக்கப்படும் படிப்போடு சேர்த்து பல்வேறு திறமைகளையும் தமிழ்நாட்டு மாணவர்கள் சமுதாயம் வளர்த்துக்கணும்னு என்ற அடிப்படையில் தான் நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு நம்ம திராவிட மாடல் அரசு ஏற்படுத்தி தர வாய்ப்புகளை பயன்படுத்தி பயன்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டு மாணவர்கள் முன்னேறணும் பேச்சு திறமை எழுத்து திறமை படைப்பு திறமை நிர்வாக ஆற்றல் அறிவியல் சிந்தனை புதிய கண்டுபிடிப்பு என மாணவ சமுதாயம் வளரணும் பட்டங்களோடு சேர்த்து அனைத்து திறமைகளும் கொண்டவங்களாக நீங்க வளரணும் அண்மையில் டாக்டர் குழுமத்தோட தலைவர் மரியாதைக்குரிய சந்திரசேகர் அவர்கள் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டு காட்டினார் உடல்நலத்தை பற்றி அக்கறையோடு அவர் பேசியிருக்கிறார் மாணவர்கள் இளைஞர்களிடையே ஓவிசிடி எனப்படும் உடல் எடை கூடி வர்றதா சொல்லி இருக்கிறார் சாப்பாட்டு பழக்க வழக்கங்கள் துரித உணவுகள் தான் இதற்கு காரணம்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார் சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும் எனவே உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் படிக்க முடியும் திறமைகளை வளர்த்துக்கொள்ள முடியும் அந்த வகையில் தான் மாணவர்களும் இளைஞர்களும் விளையாட்டு உடற்பயிற்சி ஆகியவற்றிலும் கவனம் செலுத்தணும் தமிழ்நாட்டு இளைய சமுதாயமானது கல்வியிலும் திறமைகளிலும் விளையாட்டிலும் உடல்நலத்திலும் சிறந்தவர்களாக வளர்ந்து மாபெரும் சக்தியாக திகழ வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிகளே கலந்து கொண்டு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைந்து உங்களுடைய வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி